இந்த பால் கண்டிப்பாக அது ஆறுங்க. இந்த பால் உள்ளே வந்த பாலை கரெக்டாக வெளியே பிக் பண்ணி போட்டுருக்காருங்க. இந்த பால் அரைக்குழி பந்து அரைஞ்சிருக்காரு. முப்பத்தி மூணு ரன் அடிச்சிருக்காங்க ஆறு விக்கெட்டை வந்து. ஆறாவது first ball across. Second half start ஆயிடுச்சு நண்பா. நூற்றி எட்டு நூற்றி ஒன்பது அடிக்கணுமா, ஒரு ரன் கம்மியாக சொல்லிட்டேன். ஸோ ஓகே, ஃபஸ்ட் ஓவரை போட வசந்த் பெரிய இலக்கு, அடிப்பாங்களா? Back to watch. First ball குத்தன கீழே white.
White ball,
So first ball ரீ wow, good line dot.
white ball இல்லை.
விட்டு தட்டியிருக்காரு, கேப்பில் போயிட்டு இருக்கு. ஒன் பவுன்ஸ்,
நான்கு. ஏன்னா அது பிரபு அதனால நான்கு.
பாலை பிடிக்கலைங்க. ஸோ பவுண்ட்ரி, ஃபர்ஸ்ட் பவுண்ட்ரியை கொண்டு வராரு. இந்த பால் ஸ்ட்ரிக் லைன் கிளாசிக்காக அடிச்சிருக்காரு ஸ்ட்ரைட் திசையில். ஆறா கேட்சா? ஸோ கேட்சை விட்டுருக்காரு. ஒரு லைஃபுங்க.
Good throw,
so ரெண்டு ரன் புஷ் பண்ணுறாங்க ஓவர் த்ரோவில்.
two run.
இந்த பால் கண்டிப்பாக அது ஆறுங்க. போயிடுச்சுங்க வெளியே. சூப்பர் ஷாட்டுங்க, கிளாசிக்காக அடிக்கிறாரு. கரெக்டாக கனெக்ட் பண்ணுறாரு பாலை. இந்த பால் உள்ளே வந்த பாலை கரெக்டாக வெளியே பிக் பண்ணி போட்டு இருக்காருங்க. குட் ஷாட்டுங்க, கரெக்டாக உள்ளே வந்த பாலை பனிஷ் பண்ணுறாரு. ஸோ லாஸ்ட் பால் ஃபஸ்ட்டு ஓவருடைய இதையும் சிக்ஸாக மாற்றுவாரா? அடிச்சிருக்காரு, பரவாயில்லைங்க. ஸ்ட்ரைக்கை தக்க வைப்பாருன்னு நினைக்கிறேன். ஸோ இல்லைங்க, புஷ் பண்ணிட்டாங்க. டூ ரன் ஃபஸ்ட் ஓவரே பிடிச்சி நல்லா அடிச்சிருக்காரு. ஸோ இருபது ரன் அடிச்சிருக்காங்கங்க ஒரு ஓவருக்கே பிடிச்சி. Good batting
வெயில் தாக்கும்பா.
Athu brothers. ரெண்டாவது ஓவரை போட பெருமாள் ஸ்ட்ரைக்கில் Haroon, speed bowler. First ball off திசையில், சாரி லெக் திசையில் ஒரு சிங்கிள்.
Inside edge, wicket. ஒரு விக்கெட்டை எடுத்து கொடுக்குறாரு Perumal. So new batsman Surya. First ball ஒரு டாப் எட்ஜ், கேட்சுக்கான வாய்ப்பு. ஆளே இல்லாத இடத்துல விழுந்திருக்கு. சிங்கிள். Defence single. இந்த பால் உள்ளே வந்த பால் தான். ஸ்ட்ரைட்டு ஸ்ட்ரைட்டு மோதி பார்த்துருந்துக்கலாம். சிங்கிள். ஒயிட். இந்த பால் நல்லா விட்டு கொடுக்காத பந்து. அன்பு சிங்கிள். ஸோ ரெண்டு ஓவருக்கு இருபத்தி ஏழு ரன்னு அத்து பிரதர்ஸ். மூணாவது ஓவரை போட அன்பு. ஃபர்ஸ்ட் பால் அரைக்குழி பந்து, கேட்சுக்கான வாய்ப்பா? கையிலே போய் சிக்கியிருக்குங்க பெருமாள் கையில். விக்கெட். அடுத்த நியூ பேட்ஸ்மேன் சூர்யா. ஆஃப் திசையில் ஒன் பவுன்ஸ் ஸ்டாப் பண்ணியிருக்கார் பிரபு. சிங்கிள். இவரும் சூர்யாங்க. ஸ்ட்ரைக்லேயும் சூர்யா, நான் ஸ்ட்ரைக்லேயும் சூர்யா. உள்ளே வந்த பாலை மிஸ் பண்ணியிருக்காரு. டாட். இந்த பால் அரைக்குழி பந்து அரைஞ்சிருக்காரு. போயிட்டே இருக்குங்க. ஆறுங்க. Good shot Surya. இந்த பந்து ஸ்டெப் அவுட் பண்ணதை பார்த்து போட்டாரு. டாட். இந்த பால் ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் மட்டார் முட்டு கையில் போய் விழுந்திருக்கு. விக்கெட்டாகி வெளியேறார் சூர்யா. Good bowling for அன்பு. மூணு ஓவருக்கு முப்பத்தி நாலு ரன் அடிச்சிருக்காங்க. நாலாவது ஓவரை போட பெருமாள். ஸ்ட்ரைக்கில் சூர்யா. ஃபர்ஸ்ட் பால் நோ பாலுங்க. ஸ்ட்ரைட்டாக கீப்பர் கைக்கு போட்டார். ஃப்ரீட். இலவச பந்து அரைஞ்சிருக்காரு. லெக் திசையில் ஒன் பவுன்ஸ் ஸ்டாப் பண்ணியிருக்காரு அன்பு. சிங்கிள். நியூ பேட்ஸ்மேன் ஹர்ஷு ஸ்ட்ரைக்கில். ஓ ஏக்கர் முறையிலுங்க. டாட். அரைக்குழி பந்து, வித்தே கொடுக்காத பந்து. டாட். ஓ ஓபி பால் மிஸ் பண்ணியிருக்காருன்னு தான் சொல்லணும். சரியான பேஸில் போட்டுருக்கார் பெருமாள்.
ஸ்டெப் அவுட் பண்ணி அடிக்க பார்த்தாரு, சுழண்டு கிடக்கு. கீப்பர் கையில் விக்கெட்டுங்க. ஸ்ட்ரகிள் ஆனார். அஷு விக்கெட்டாக வெளியேறாரு.
எப்பவுமே ஆனா பிடிச்சிருவாரு.
ஸோ நியூ பேட்ஸ்மேன் இறங்கியிருக்காரு. ஒரு பால் விக்கெட்டுங்க. பேக் டு பேக் ரெண்டு விக்கெட் எடுத்து கொடுக்குறாரு பெருமாள். ஓவர்
பெருமாள் பின்னாடி ரோட்ல நிழல் இருக்கு பாரு, போய் நின்றுக்கோ.
முப்பத்தி மூணு ரன்னுங்க நாலு ஓவருக்கு அத்து பிரதர்ஸ்.
கண்டிப்பா வெளியே ரொம்ப அடிக்குது. நீங்களும் மேலே ஏறி நிழல் இருக்குல்ல, போய் ஃப்ரீயா நில்லுங்க.
அஞ்சாவது ஓவரை போட பிரபு, ஸ்ட்ரைக்கில் Surya. First ball wide, first ball ரீ இன்சைட் எட்ஜ், கீப்பர் பிடிக்கல, சிங்கிள். வாவ், சரியான ஃபேஸுங்க.
Good ball, dot ball.
Bad எடுக்கிறதுக்குள்ளேயே பால் கீப்பர் கைக்கு வந்துடுச்சு. டாட். அரைக்குழி வந்து அரைஞ்சிருக்காரு. கேட்சா? எஸ், குட் டேக்கனுங்க. பிரதாப் விக்கெட்டை வெளியேறாரு. Surya good bowling for Prabhu. New batsman leg திசையில் வந்த பாலை லெக் திசையிலே அடிச்சிருக்காரு. சிங்கிள். இந்த பால் கேட்சுக்கான வாய்ப்பு. ஓ, குட் ட்ரைங்க.
நல்ல ட்ரை சேட்டு பார்த்து பிடிப்பானா நீ எங்க பாப்பா?
சிங்கிள். ஸோ இங்கே ஓவர் த்ரோவில் ஓட்டிருக்காங்க.
இந்த ரெண்டு வந்து பிரபுக்கு தான் சேரும். அவர் கரெக்டாக தான் த்ரோ அடிச்சாரு.
மூணு ரன். லெஃப்ட் ஹேண்டராக மாறி சிக்ஸ் அடிக்க பார்த்தாரு. டாட்டுங்க. ஓவர். ஸோ அஞ்சு ஓவருக்கு நாற்பத்தி மூணு ரன் அடிச்சிருக்காங்க ஆறு விக்கெட்டை வந்து. ஆறாவது ஓவர் ஃபர்ஸ்ட் பால் அக்ராஸ்.
ஆறு அந்த பால்
ஆறுங்க. குட் ஷாட், தேவையான ஆறு. அகேன் அதே திசையில்
ஐயோ
குட் டேக்குனுங்க. அங்கே வசந்த் சூப்பராக பிடிச்சாருங்க.
அம்மா கேட்சா, அற்புதமான catch Vasanth.
ஒன் ஹேண்டு கேட்சுங்க லைனில்.
Super super
So next new batsman.
dot ball.
Wow, dot.
மூலியமா பார்க்கணுன்னா Nanban Tamil YouTube channel
நன்றி ப்ரோ. கண்டிப்பாக வந்து எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
subscribe பண்ணி பாருங்க. அப்படியே லைக் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்திடுங்க.
வைடுங்க அந்த பால்.
White ball.
இந்த பால் ஸ்டிக் லைன், ஒரு ஹெலிகாப்டர் ஷாட் மாதிரி கிளிக் பண்ணார் அங்கே.
கால் மடிச்சாரு.
விக்கெட்டுங்க.
பரவாயில்ல கரி.
So next new batsman, good line, dot.
out என்ற முறையில் வெளி
இந்த ball leg bye, dot,
dot ball,
over. So அடுத்த ஓவர் முதல் பந்து ஸ்டைலில் Kanish, toss ball,
no ball,
umpire signal no பாலுங்க.
ball plus
இந்த பால் ஃப்ரீ ஹிட்டாக மாறும். Toss ball,
நல்ல பந்து, நல்ல ஷாட். ஆனா இது ஃபோருக்கு வாய்ப்பு இருக்கு.
good field, no run. விட்டு தட்டியிருக்காரு, கேட்சுக்கான வாய்ப்பு.
நல்ல ஷாட், வாய்ப்பு இல்லை, டிராப் தான்.
சூப்பர் டேக்குனுங்க Prabhu, wicket.
என்னப்பா Prabhu
So new batsman ஸ்ட்ரைக்கில், defence dot,
dot ball,
good shot, straight திசையில்
சிறப்பான ஒரு பேட்டிங். பரவாயில்ல, தம்பிக்கு சிங்கிள் தான் தெரியுது பாலு.
single,
கரெக்டா ஆடிட்டான். இப்போ தண்ணீர் காலி இல்லை, கொஞ்சம் எடுத்துன்னு வாங்க.
dot. So last ball, good shot,
ஆ okay, ஓடாத நில்லு. ஃபோர் போயிடுச்சு, நில்லு. அப்படியே அங்கேயே கால் நில்லு.
one bounce பவுண்ட்ரிங்க.
லாஸ்ட் ஓவர்,
ஏழு ஓவருக்கு ஐம்பத்தி நாலு ரன் அடிச்சிருக்காங்க அத்து பிரதர்ஸ். ஒன்றும் பார்த்தீங்கன்னா நிறைய இலக்கு அடிக்கணும். லாஸ்ட் ஓவரை போட நந்தா, நோ பால்,
ரெண்டு ரன் ஓடுறா, ரெண்டு ரன் ஓடுறா. சல்மானே ஓடாத, ரெண்டு ரன் போடா, ஃப்ரீட்ரா போடா.
சிங்கிள். இந்த பால் ஃப்ரீ ஹிட்டாக மாறும். ஸோ ஃபஸ்ட் பால் ரீ,
குட் பால்,
பட் போல்டாக இருந்தாலும் விக்கெட்டை கன்சிடர்ட் ஆகாது, ஃப்ரீ ஹிட். Inside edge, keeper பிடிச்சிருக்காரு, விக்கெட்டுங்க.
அடுத்தது
பெரிய சுத்து டாட், ஷாட்.
இன்னொரு விக்கெட், லாஸ்ட் விக்கெட் இருக்கு.
இந்த இதோட மேட்சை வின் பண்ணுறாங்க லெவன் ஸ்டார் பந்தாரப்பள்ளி. ஸோ அடுத்தது செமி ஃபைனலில் மீட் பண்ணலாங்க.